நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு அக்ரி லேண்டு தான் நம்ம பார்க்குறோம். மொத்தம் பார்த்திங்கன்னா 1 ஏக்கரு 96 சென்ட் விலைக்கு வந்திருக்கு. இந்த கல் போட்டுருக்குல இதான் இடம். தார் ரோடு முகப்புலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. ரோட்டுக்கு ரெண்டு புறமும் இடம் இருக்குது. இது மொத்தம் பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 96 சென்ட். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டினோட விலை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து விலை வந்து 12,000 ரூபா வந்து விலை சொல்கிறாங்க. இது வந்து மதுரை மாவட்டம் செங்கோலம் கிராமத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இது மதுரை மாவட்டம் எம் சுப்புலாபுரம் அடுத்து கோப்பநாயக்கன்பட்டிலேருந்து விருதுநகர் போகக்கூடிய தார் சாலை. அந்த தார் சாலை முகப்புலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இது கரிசல் மண் பூமி. ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். அக்ரி பர்பஸுக்கும் அருமையான இடம். பக்கத்துலேயே வந்து ஒரு தோட்டம் புதுசாக வந்து ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து போரு, இபி லைன் எல்லாமே வந்து இழுத்து பென்சிங்லாம் போட்டிருக்காங்க. நமக்கு இபி லைன் அங்கேருந்து பக்கத்துலேயே ஒரு போல் போட்டால் போதும், நம்ம இடத்துக்கு வந்து கரண்ட்டு சப்ளை கொண்டு வந்துடலாம். நம்ம இடத்துக்குள்ளேயே ஒரு இபி லைனும் இருக்குது. அதனால் இபி லைன் பிரச்சனையும் கிடையாது. இந்த இடத்த வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்ம லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து நேரில் வந்து பார்வையிட்டு வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.